ஒரு சூப்பர் ஓவர் வந்தாலே நம்மளால தாங்க முடியாது. இதுல 3 சூப்பர் ஓவரா இப்படி வந்து cricket ஃபேன்ஸ் எல்லாருமே ஷாக் ஆகிற மாதிரி தான் Maharaja T20 லீக்ல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து நடந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். Maharaja T20 லீக்ல Bengaluru Blasters அணியும் Hubli Tigers அணியும் வந்து மோதிருக்காங்க. இந்த ஒரு மேட்ச்ல ஃபர்ஸ்ட் 20 ஓவர் நடந்த மேட்ச்ல Hubli Tigers தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் வந்து பண்ணிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி 164 ரன் வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஒரு ரன்னை எப்படியாவது சேஸ் பண்ணிடணும்னு சொல்லி Bengaluru Blasters அணி வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு கடைசியில் என்ன சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு அப்படின்னா, ஒரு பாலில் ஒரு ரன் எடுத்தா வின்னு அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. ஆனால் அந்த ஒரு சமயத்தில் அவங்கனால வந்து ஒரு ரன் எடுக்க முடியலங்க. 164 ரன்னு தான் எடுக்க முடிஞ்சுச்சு. இதனால இந்த ஒரு மேட்ச் வந்து டை ஆகி சூப்பர் ஓவருக்கு வந்து போச்சு. சரி, சூப்பர் ஓவருக்கு போனால் கரெக்டாக வந்து இந்த ஒரு மேட்சுக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி Hubli Tigers அணி வந்து பேட்டிங் வந்து பண்ணாங்க. அவங்க அந்த ஓவரில் வந்து பேட்டிங் பண்ணி 10 ரன்னு வந்து எடுத்தாங்கங்க. அதுக்கப்புறம் Bengaluru Blasters அணி வந்து பேட்டிங் பண்ண வந்தாங்க. சரி, 10 ரன்னை விட ஒரு ரன்னாவது அதிகமாக எடுத்து இந்த மேட்சை முடிச்சு விட்ருவாங்கன்னு பார்த்தா அவங்களும் சேமாக சொல்லி வச்ச மாதிரி 10 ரன் வந்து எடுத்தாங்க. இதனால சூப்பர் ஓவரும் டை ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் இந்த மேட்ச் செகண்ட் சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போயிடுச்சுங்க. செகண்ட் சூப்பர் ஓவர்ல வந்து Hubli Tigers டீம் வந்து 8 ரன் வந்து எடுத்தாங்க. சரி, இந்த 8 ரன்னுக்கு மேல அதிகமா எடுத்து Bengaluru Blasters அணி வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் சொல்லி வச்ச மாதிரி கரெக்டா 8 ரன் வந்து எடுத்தாங்க. இதனால செகண்ட் சூப்பர் ஓவரும் வந்து டை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எப்படியாவது இந்த மேட்ச்ல ஒரு தீர்வு கிடைச்சே ஆகணும், இது வரைக்கும் சும்மா விட மாட்டோம்னு சொல்லி அடுத்து இந்த மேட்ச் வந்து தேர்ட் சூப்பர் ஓவர் வரைக்கும் வந்து போயிருச்சுங்க. தேர்ட் சூப்பர் ஓவர்ல வந்து Bengaluru Blasters அணி வந்து விளையாண்டாங்க. அவங்க வந்து 12 ரன் வந்து எடுத்தாங்க. அதுக்கப்புறம் Hubli Tigers அணி இருந்துக்கிட்டு பொறுத்து பொறுத்து பார்த்து நாங்கள் விட மாட்டோம், எப்படியாவது இந்த மேட்சை இங்கேயே முடிப்போம்னு சொல்லி அவங்க வந்து அந்த சூப்பர் ஓவரில் 13 ரன் எடுத்து ஒரு வழியாக இந்த மேட்சை வந்து வின் பண்ணிட்டாங்கங்க. இப்போ இந்த T20 மேட்ச்சில் 3 சூப்பர் ஓவர் வரைக்கும் போனதான் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய சுவாரஸ்யமாக வந்துருந்துச்சு. ஏன்னா ஒரு மேட்ச் டை ஆகி சூப்பர் ஓவர் வரைக்கும் போகிறதே வந்து அதிசயம், அதுவே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். இதில் சூப்பர் ஓவருக்கு சூப்பர் ஓவர், சூப்பர் ஓவருக்கு சூப்பர் ஓவர்னு சொல்லி கண்டினியூஸாக சூப்பர் ஓவர் வந்து போனதுதான் cricket ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமாக வந்து ஆகிப்போச்சுங்க. எப்பயுமே இன்டர்நேஷ்னல் மேட்சஸில் தான் இந்த மாதிரி சுவாரஸ்யமான சம்பவங்கள்லாம் வந்து நடக்கும். ஆனால் இப்போ லீக் மேட்சஸ்லையும் இந்த மாதிரி நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் வந்து நடக்கிறனால இந்த லீக் மேட்சஸ் கூட வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து மாற ஆரம்பிச்சிருது. எப்படியோ வந்து Hubli Tigers அணியோட கேப்டனான மணிஷ் பாண்டே வந்து ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்து இவ்வளோ தூரம் இழுத்து நாங்கள் மேட்சை வின் பண்ணாமல் இருப்போமா, கடைசி வரைக்கும் கொண்டு போயாவது மேட்சை வின் பண்ணியே தீர்வோம்னு சொல்லி ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அவங்க டீமை வந்து வின் பண்ண வச்சுட்டாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க.
இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.